என்ன தான் நிறைய ஸ்டாக் எடுத்து பண்ணால் கூட, ஹோல்டிங்கில் 8%, 70% ரிட்டர்ன் இருந்தால் கூட, கடைசியாக பார்க்கும்போது சில ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா 7%, 8% வந்து லாஸில் இருக்கும். அது லைட்டாக மனசுக்கு வருத்தமாக இருந்தால் கூட, ஃபியூச்சரில் ஆவரேஜ் பண்ணும்போது கண்டிப்பாக பெட்டர் கிடைக்கும் நம்ம நினைப்போங்க. அப்படி ஷேர் தான் பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க்கு, டாடா கோல்டுங்க, power grid infrastructure, IDFC பேங்க்கு, south Indian bank and union பேங்குங்க. நம்ம போர்ட்ஃபோலியோ இருக்கிறத பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஒன் மந்த் தான் சரி, ரொம்ப லோவான ஒரு பர்சன்டேஜில் நமக்கு ஒரு ரிட்டர்ன் கொடுக்குற ஒரு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ஸ்டாக்குங்க. பார்ப்போங்க, ஃபியூச்சரில் எப்படின்னு பார்ப்போம். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் தான் லைஃப் நமக்கு. கண்டிப்பாக எதிர்பார்ப்போம் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு பார்த்து அப்படின்னு. நம்ம சவுத் இந்தியன் பேங்க் நினச்சி பார்க்க கூட இல்லைங்க இந்த அளவுக்கு லோவாக போகும் அப்படின்னு. நம்ம நல்லா ஆவரேஜ் தான் பண்ணி வச்சிருந்தோம், 27 பண்ணியிருந்தோம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 29 இருக்குது உங்களுக்கு. சவுத் யூனியன் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு 144இல் பண்ணியிருந்தோம், நமக்கு 135 கீழே இறங்கி நிற்கிது இப்போ. ஐடிஎஃப்சி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த ஆர்பிடிஸ்க்காக வாங்கியிருந்தோம். நம்ம 118க்கு வாங்கியிருந்தோம். ஆனால் இப்போ 112க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு இப்போ. அதுமாதிரி பவர் கிரிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவிடன் ஸ்டாக்காக வாங்கியிருந்தோம் நம்ம. சார், டிவிடனுக்காக பண்ணலாம்னு வாங்கியிருந்தோம் 66 ஷேரு. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்போ ஆவரேஜ் பண்ணுறதுக்கே முடியாமல் இப்போ 95 அந்த மார்க்கெட் ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம 99 வாங்கியிருந்தோம் நம்ம. டாடா கோல்டு தாங்க, உங்களுக்கே தெரியும். இந்த லாஸ்ட் ஒரு பட்ஜெட் அறிவிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா கோல்டோட கோல்டு இடிஎஃப்ஏ ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. ஒரு ஒன் வீக் எடுத்து பாருங்கள், ஒன் மந்த் எடுத்து பாருங்கள், நல்ல ரேஞ்சில் இருந்திருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இப்போ ஒரு 66.89, 88 அந்த ரேஞ்சில் ரேட் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு இப்போ. பார்ப்போங்க, ஃபியூச்சரில் பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம். நம்ம நல்ல ஸ்டாக்லாம் எடுத்து பண்ணிட்டு தான் இருக்கோம். நான் ஒரு செபி அட்வைசர் கிடையாதுங்க. நல்லா செபி அட்வைஸ் கேட்டு கண்டிப்பாக நீங்கள் எடுத்துலாம் பண்ணலாம். Thank you மக்களே, thank you very much.